தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் வந்து KL டவரை பார்த்து முடிச்சுட்டு அடுத்தால Saloma Link இல்லை சலோமா பிரிட்ஜுக்கு போகலாம் அப்படின்னு கிராப்பில் டாக்ஸியை புக் பண்ணி போனோம்.
Okay okay okay.
அவர் வந்த ஒரு தமிழாள், அவர் பேசிக்கிட்டே வந்தார். போகும்போது இது வந்து இந்த Twin Tower ஐ, அதாவது Petronas டவரை தாண்டி போகுது. Petronas Tower ராத்திரி பார்க்கும்போது ரொம்ப ஒரு அந்த லைட், அந்த ஒயிட் கலரில் ஒரு ஒரு மாதிரி பிரைட் கலரில் ரொம்ப அழகாக இருக்கு பார்க்கறதுக்கு. அது வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஒரு லுக்கா இல்லைனாக்கி, எனக்கு சின்ன வயசுல எங்கே நான் வந்து எங்கள் வீட்டுக்கு முதல் டைம் வந்து எலக்ட்ரிசிட்டி வரும்போது டியூப் லைட் போட்டிருந்தாங்க. அந்த டியூப் லைட் ஃபர்ஸ்ட் டைம் எரியும்போது ஒரு மாதிரி ஒரு பிரைட்னஸ், ஒரு மாதிரி ஒரு அழகும், ஒரு ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்து. உங்களில் எத்தனை பேருக்கு எத்தனை பேர் எலக்ட்ரிசிட்டி இல்லாத வீட்டில் பிறந்து எலக்ட்ரிசிட்டி வரும்போது இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. அது ஒரு ரொம்ப ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது அது எப்படி விவரிக்கணும்னு எனக்கு தெரியல. எனிவே, நாங்கள் அதுக்கப்புறம் அந்த ஆக்சுவலாக இது வந்து சிட்டி சென்டரை தாண்டி தான் இதுக்கு போகுது. அதனால அந்த டாக்ஸி வந்து சிட்டி சென்டர் வழியாக போச்சு. ராத்திரி சிட்டி சென்டரை பார்க்க அழகாக இருந்து. எந்த ஒரு சிட்டியோடைய மெயின் ஏரியாவை பார்த்தீங்கன்னாலும் முக்கியமான சிட்டியில் அது ரெண்டு பக்கமும் வளர்ந்த பில்டிங்கள், அதாவது ராத்திரி லைட் போட்டுட்டு அது ஒரு என்ன சொல்ல தெரியல, அது அது அதனுடைய பியூட்டி, தனியான பியூட்டி. ராத்திரி வந்து ஒரு அந்த மாதிரி சிட்டி சென்டர் நீங்கள் கடந்து போனீங்கன்னாக்கி அது கடந்து போச்சு. நல்லா தான் இருந்து. ஓகே, இந்த பிரிட்ஜை பற்றி பேசணும்னாக்கி என்னன்னாக்கி இது பேர் Saloma Link அப்படிங்கிறாங்க, இல்லை Saloma Bridge அப்படிங்கிறாங்க. இது வந்து சிட்டி சென்டரையும் அதுக்கு பிறகு கம்புங் பாரு அப்படிங்கிற ஒரு இடத்தையும் கனெக்ட் பண்ணுது. இதை பேசிக்கலாக ஒரு ஒரு ஹைவே இருக்கு. ஹைவேக்கு இந்த பக்கம் சிட்டி சென்டர், அந்த பக்கம் வந்து கம்புங் பாரு. இதை அந்த பிரிட்ஜ் வந்து கனெக்ட் பண்ணுது. ஸோ நீங்கள் இப்போ நீங்கள் நீங்கள் பார்க்குறது மேலே போகிறது தான் வந்து அந்த ஹைவே, அந்த அது இது அது பிரிட்ஜ் இல்லை, இது வேற ஒரு பிரிட்ஜு. இது வந்து இந்த கிராஸ் பண்ணுற பிரிட்ஜு. இதை தாண்டி போன உடனே அந்த கம்புங் பார்க் ஏரியா போன உடனே கம்புங் பார்க் சிட்டி சென்டருக்கு எந்த விதமான ஒரு சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கு. இது ஒரு கிராமத்துக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்கு. லைட்லாம் கிடையாது, வண்டியெல்லாம் பார்க் பண்ணியிருக்காங்க, பட் எந்த லைட் கிடையாது. ரோடு வந்து மண் ரோடு மாதிரி மேலே குண்டும் குழியுமா இருக்கு. அது வண்டி போகும்போது ஃபீல் பண்ணலாம். அப்படிங்கோ அந்த ஏரியாவுக்கு வந்த உடனே ஒரு சின்ன ஒரு சின்ன பயம் வரத்தான் செய்யுது. ஏன்னா தெரியாத ஊரு, தெரியாத இடம். ஓகே, அவர் டிரைவர் தமிழ்நாடு தான் இருந்தாலும் அப்படிங்கும்போது அந்த பிரிட்ஜு தெரிய ஆரம்பிச்ச பிறகு சரி நம்ம சரியான டைரக்ஷன்ல தான் வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்து. அந்த ப என்னன்னாக்கி எனக்கு தெரிஞ்சு அது வந்து சிட்டி சென்டர் பக்கத்துல அந்த பிரிட்ஜ் இருக்கு அப்படின்னு. நாங்கள் ஏன் இந்த பக்கம் வந்தோம்னாக்கி கிராப் வந்து ஓகே டாக்ஸி வந்து அந்த பக்கம் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஏழு நிமிஷம் நட இருக்கு. இந்த பக்கம் தான் டாக்ஸி ஆக்சஸ் பண்ண முடியும் அந்த பிரிட்ஜ். அதனால அந்த வந்து அந்த ஆப் வந்து இந்த பக்கம் தான் காட்டுது. ஸோ நாங்கள் வந்து இறங்கின பிறகு எங்களுக்கு வண்டி வண்டி விட்டு இறங்கின பிறகு வயிறு பசிக்க ஆரம்பிச்சுன்னா நைட் ஆயிட்டு.
கிளம்ப வந்து ஃபிஃப்டி அப்படிங்குது.
ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி சரி சாப்பிட போகணும்னு போகிறாக்கி நம்ம கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அது கிராமம் மாதிரி தான் அந்த ஏரியா. இதோ அது சிட்டிக்குள்ளே இருந்தாலும் சரி, இந்த கடைகள் அதனுடைய இது எல்லாமே நம்ம கிராமங்கள்ல அந்த மெயின் ரோட்டில் ஒரு ஒரு பத்து கடை இருக்கும்ல, அந்த மாதிரி லைட் போட்டு அதே லுக்கில் தான் அந்த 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 ஏரியாவும் இருக்கு. ஓகே, இப்போ டே டைமில் பார்த்தா தெரியும் அந்த வீடுகள்லாம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. பட் ஒரு ஒரு சின்ன கடையை சூஸ் பண்ணி சாப்பிட்டோம். பட் அவ்வளோ திருப்தி இல்லை. ஆனால் விலை வந்து சிட்டிக்குள்ளே மற்ற கடையில் என்ன இருக்கோ அதே விலை தான் அவங்க வாங்குறாங்க. அது பேசிக்கலாக அவங்க வர டூரிஸ்ட்காக வச்ச கடைகள் மாதிரி தெரியுது. மற்ற பழம் சாப்பிடலான்னு போனாங்க, பழம் கிடையாது, அவங்க ஜூஸ் தான் அப்படிங்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம பிரிட்ஜு போகலாம், பார்க்க போகலாம், வந்து வேலையை பார்ப்போம் அப்படின்னு புறப்பட்டோம். அப்போ அங்கே வந்து இது வந்து யாருக்குரிய ஒரு மூணு மாடி பில்டிங் ஒன்று இருக்குது, அதில் லிஃப்ட் இருக்குது, அதில் ஒரு ஏணிப்படி இருக்குது. நீங்கள் ஏணிப்படிலையும் போகலாம், லிஃப்ட்லையும் போகலாம். நாங்கள் வரும்போது லிஃப்ட் இறங்கிச்சு, சரி லிஃப்ட்டில் போகலாம் அப்படின்னோம். அது மூணு மாடினாக்கி ரெண்டு மாடி, தரையோட சேர்த்தா மூணு லெவல், மூணு லெவலில் அது இருக்குது. அதனால் உள்ளே போன பிறகு உள்ளே போனாக்கி நிறைய விசிட்டர்ஸ் பார்க்க முடியுது. எல்லாமே அவங்க ஃபாரினர்ஸ் அது மாதிரி தான் தெரியுது. நிறைய விசிட்டர்ஸ் இருந்தாங்க பார்க்கறதுக்காக. ஏன்னா அந்த பிரிட்ஜு வந்து நைட் பார்க்குறதா அழகாக இருக்கும். எனக்கு அதோட லைட்டிங், அந்த டிசைன் எல்லாமே நைட்டில் பார்க்க அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சரி அப்படின்னு வந்தோம். அது பிரிட்ஜ் பார்க்க உண்மையிலேயே அந்த அந்த லைட்டு இது இருந்து அவங்க ஏறக்குறைய அந்த ஃப்ளாக் இல்லை லைட் பண்ணியிருக்காங்க. ரெகுலராகவே அந்த ஃப்ளாக் மாதிரி பண்ணியிருப்பாங்களா, இல்லை அவங்க இண்டிபெண்டன்ஸ் டே வர்றதுனால இந்த ஃப்ளாக் கலரில் லைட் பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இதை முதல் தடவை பார்க்குறேன். ஆனால் அந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த பிரிட்ஜை பற்றி பார்க்கறதா இருந்தாக்கி இதுக்கு பேர் Saloma Link இல்லை Saloma Bridge அப்படிங்கிறாங்க. இது கொம்புங் பார்க்கையும் KLCCயும் கனெக்ட் பண்ணுற பிரிட்ஜு. இது வந்து ஒரு பைசைக்கிள் இல்லை நடக்கிற பிரிட்ஜு. ஓகே, வண்டியோ மோட்டார் சைக்கிள் எதுவுமே இதில் போக முடியாது. இந்த பிரிட்ஜ் சொலமா அப்படிங்கிறது வந்து ஒரு சிங்கர். இவங்க வந்து Singapore அண்ட் Malaysia வில் உள்ள சிங்கர். அவங்க பேரில் தான் அந்த பிரிட்ஜை இது பண்ணியிருக்காங்க. அவங்க இறந்து அந்த கல்லறை இது பக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அங்கே கல்லறைக்கெல்லாம் போகலை. இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி தான் அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதனுடைய பட்ஜெட் வந்து ஏழு point five million U S dollar, ஏறக்குறைய அறுபத்தி இந்திய ரூபாய்க்கு அறுபத்தி மூணு கோடி ரூபா அதான் இந்த பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. அந்த அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு அவங்க ஆர்கிடெக்ட், அந்த டிசைன், அந்த எல்லாமே சேர்த்தான். பட் அது ரொம்ப அழகாகவே கட்டியிருக்காங்க, ஒரு கலை நயத்தோட கட்டியிருக்காங்க. இந்த பிரிட்ஜ் ராத்திரி பன்னிரெண்டரைலேருந்து அஞ்சு மணி, காலைல அஞ்சு மணி வரை க்ளோஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் ஏறக்குறைய பன்னெண்டு மணி வரை பார்க்கலாம் ராத்திரி. ஓகே, நீங்கள் வந்து Twin Tower க்கு Petrones டவருக்கு வந்தீங்கன்னா வாங்க. அங்கேருந்து ஒரு கூடிப்போன ஒரு பத்து நிமிஷம் நடக்கணும். ஓகே, அஞ்சு நிமிஷம் இருந்து பத்து நிமிஷம் தான் நடக்கணும். ராத்திரி வந்தீங்கன்னா பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பிரிட்ஜு. ராத்திரி பார்த்து ஃபோட்டோ விட்டு எடுக்கிறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கு. ஓரளவு பயம்லாம் இல்லை. எனக்கு Petrones டவர் வந்து பக்கத்தில் இருக்கனால இந்த Petrones டவர் Petrones டவருக்கு வச வர விசிட்டர்ஸ் நிறைய பேர் வராங்க. நாங்களும் வந்தோம், ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்தோம், பார்த்தோம், அழகாக இருக்குது. மற்றபடியாக சொல்லக்கூடிய அளவில் அங்கே அது ஒன்றும் இல்லை.
நடந்து வந்தோம். வரும்போது எங்களுக்கு சாப்பாடு திருப்தி இல்லை. அதனால ராத்திரி அதாவது வயிறு பசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும்போது அந்த ட்வின் டவரையும் இதை கனெக்ட் பண்ண ரோடுக்குள்ள கார்னரில் ஒரு கடை இருந்து சாப்பிட்ற, அது மலேசியன் கடை மாதிரி பெரிய கடை அது. அதனால சரி உள்ளே போகலாம் அப்படின்னு உள்ளே போனோம். இந்த இடத்துல நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறத பார்க்கலாம். ஏன்னாக்கி அந்த ரெண்டு டவரையும் ஒரே இடத்துல கொடுக்க அந்த லுக் வந்து இந்த இடத்துல இருந்து கிடைக்கும். அதனால இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இங்கே இங்கே வராங்க. இங்கே அது வேற என்சி கரி ஹவுஸ் அப்படின்னு இருக்கு. போகும்போது அது போச்சுன்னா ஒரு மணி எக்ஸ்சேஞ்ச் இருக்கு. ஆக்சுவலாக ஓகே, இதை விட வந்து மஸ்ஜித் இந்தியாவில் தான் பெட்டர் ரேட்டாக இருக்கு. ஆனால் இந்த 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 மணி எக்ஸ்சேஞ்சில் வந்து அவங்க ட்வின் டவரில் கொடுக்குற ரேட்டோட பெட்டராக இருக்கு. ஓகே, பட் நீங்கள் மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ண பார்த்தாக்கி நீங்கள் அங்கேயே போங்க. எங்கே நீங்கள் வேணா டாக்ஸி பிடிச்சிட்டு போனால் கூட அது ஒர்த்து. ஓகே, அது கடைக்கு வந்தாங்க, கடையில் நிறைய போர்டு வச்சுருக்காங்க, நிறைய வகையான சாப்பாடுலாம் இருந்து. ஆனால் அதை நடத்துறது அங்கே இருக்க வேலை பார்க்குறவங்க எல்லாமே அவங்க இந்தியன்ஸாக தான் அதிகமாக இருந்த மாதிரி தெரிஞ்சு. தமிழ்நாட்டில் நிறையா இருக்காங்க அங்கே. அதனால் நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு ஒரு என்ன ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஒரு ரைஸை வந்து பார்சல் பண்ணிவிட்டு பார்சல் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு அந்த அவங்க பார்சல் பண்ணி கொடுக்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, ரேட்டு வந்து ரொம்ப நார்மலாக தான் இருந்து. அதனால் அதை பார்த்து திரும்பி நான் வீட்டை பார்த்து நடக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி வீடியோவில் இவ்வளோ தான். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறது வேறு. பாய்.